எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த தேவன் என்றென்றைக்கும் சதா காலமும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். அல்லேலூயா. ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தையை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கு ஒரு வார்த்தையை நான் திரும்ப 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 கேட்டுக்கிட்டே இருந்தேன். பாடல்களில் சரி, ஆராதனையிலையும் சரி, அருமையான அன்பு போதகர் பேசுறதுலையும் சரி, ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருந்தது. என்னன்னா சந்தோஷம் என்கிற ஒரு வார்த்தை. அதை நீங்களும் கேட்டிருப்பீங்க. சந்தோஷமா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா, ஏன் அமைதியா இருக்கீங்க, அப்போ சந்தோஷமா இல்லையா? அப்படி நம்ம அந்த சந்தோஷம் என்ற வார்த்தையை நம்ம என்ன செஞ்சோம், திரும்ப திரும்ப நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு அடிக்கடி அந்த வார்த்தை ரிப்பீட்டடான மாதிரி எனக்கு தெரிஞ்சது. ஆகையினால இன்றைக்கு என்னுடைய செய்தியின் தலைப்பு சந்தோஷம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளில் பல விதங்களில் இந்த கடைசி காலத்தில் மாயமான உலகத்தில் வாழ்கிற நமக்கு பல விதங்களில் பல இடங்களில் சந்தோஷத்தை நாம் பார்க்கிறோம். நாம் சந்தோஷமாக இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மை கேட்டால் நாம் என்னென்ன காரியத்தை சொல்வோம்? உங்களை கேட்குறேன், நான் சந்தோஷமாக இருக்கீங்களான்னு கேட்குறேன். சந்தோஷமாக இருக்கிறோம் பாஸ்டர்னு சொல்கிறீங்க. எப்படி சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? எப்படி சந்தோஷமாக இருக்கீங்க? எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களா? நீங்கள் எல்லாம் என்ன பார்க்குறத பார்த்தா ஏதோ நான் ஏலியன் மாதிரியும் நீங்கள் எல்லாம் ரொம்ப பயத்தோடு பார்க்குற மாதிரி இருக்கு. ஆமென். சரி, எப்படி சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆண்டவர் இருக்கிறார், அதனால சந்தோஷமா இருக்கிறோம். ஸ்தோத்திரம். வேற வேற எப்படி சந்தோஷமா இருக்கிறோம்? இப்போ என் கையில் ஒரு 1 கோடி ரூபா பணம் இருக்குன்னு வைங்க, இல்லை இருக்குன்னு வைங்க. நீங்க பாஸ்டர் கிட்ட ஒருவேளை இருக்குமோ? இல்லை, ஆனாலும் கர்த்தர் தருவார். சரி, ஸ்தோத்திரம். இருக்குன்னு வைங்களேன். இப்போ என் சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக நான் இருப்பேன் இந்த உலகத்தில். ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறோம். ஒரு 50 லட்சம் காலி ஆயிருச்சுன்னா என்னுடைய சந்தோஷம் பாதியாக போயிடும். ஒரு 25 லட்சம் இருக்குன்னா முக்கால்வாசி சந்தோஷம் என்கிட்ட இல்லை. மொத்த ரூபாயும் காலி ஆயிருச்சுன்னா எப்படி இருப்பேன் நான்? சந்தோஷமாக இருப்பேனா? எல்லாம் காலி ஆயிருச்சுன்னு சோர்ந்து போயிடுவேன் இல்லையா? அப்போ இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற சந்தோஷங்கள் எதுவுமே நிலையான சந்தோஷம் இல்லை. எல்லாமே அனித்தியமான நிலையற்ற ஒரு சந்தோஷம். பரிசுத்த வேதாகமம் ஒரு சில சந்தோஷத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. அதை தான் நாம் சுருக்கமாய் நாம் தியானிக்க போகிறோம். நம்பர் 1, சங்கீதங்களின் புஸ்தகம் 51வது அதிகாரம்.
12வது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
உமது இரட்சணியத்தில் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு
உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து
தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும்.
உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. தாவீது சொல்லுகிறார், உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு தந்து. முதலாவது ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு இருக்கக்கூடிய முதல் சந்தோஷம், ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய உண்மையான முதல் சந்தோஷம் என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை தன் வாழ்க்கையில் சொந்த இரட்சகராக அவன் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவனுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கிறது. ஆமென். ஆகையினாலதான் வேதத்திலே சொல்லுகிறோம், தாவீது சொல்லுகிறான், உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. இந்த உலகத்திலே நாம் எங்கு தேடினாலும் நமக்கு கிடைக்காத ஒரு சந்தோஷம் இருக்கிறது, இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வரும் பொழுது இருக்கிற சந்தோஷம். ஆமென். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை தந்தருளும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்ப இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ளும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவரை நம்முடைய வாழ்க்கையில சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் நமக்கு உண்மையான சந்தோஷம் கிடைக்கிறது. அவர்தான் நமக்கு உண்மையான சந்தோஷம். ஆமென். இந்த உலகத்துல வேற எதுவுமே நமக்கு சந்தோஷம் கிடையாது. நம்ம மாடி மேல மாடி கட்டினாலும், எல்லா செல்வங்களையும் நாம் சேர்த்தாலும், அது இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிற ஒரு நிலையான சந்தோஷம் இல்லை. கர்த்தருடைய பிள்ளையே, இயேசுதான் நமக்கு நிலையான சந்தோஷம். அவரே நமக்கு நித்திய சந்தோஷமா இருக்கிறார். அவர் தருகிற ரட்சிப்பு தான் நமக்கு சந்தோஷமா இருக்கிறது. ஆமென். அல்லேலூயா. இன்னைக்கு அருமையான ஐயாவுடைய பேரு, அந்த என்ன பேர் அவருக்கு? ஜோஷுவா. ஜோஷுவாக்கு என்ன அர்த்தம்? கர்த்தருடைய ரட்சிப்பு. இப்ப ஆண்டவருடைய ரட்சிப்பு தான் நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இன்னைக்கு நான் 5 சந்தோஷத்தை சுருக்கமா சொல்லி முடிக்க போறேன். இந்த 5 சந்தோஷத்தையும் பார்க்கும் பொழுது இன்னைக்கு எத்தனை பேர் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாங்க? 5 பேர் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாங்க. இந்த 5 பேருடைய ஞானஸ்தானத்தினுடைய அந்த பேர் வச்சோம்ல, அதுக்கு அர்த்தமும் இன்னைக்கு நான் எடுத்த பிரசங்கமும் ஒண்ணுதான். அது எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? அது எவ்வளவு பெரிய சந்தோஷம். நான் எடுத்த அஞ்சு சந்தோஷம். முதல் சந்தோஷம் என்ன? என்ன சொல்லியிருக்கிறேன்? கர்த்தருடைய ரட்சிப்பு. நம்பர் 1 ரட்சிப்பு நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ முதலாவது சந்தோஷம் ரட்சிப்புல இருந்து நமக்கு கிடைக்கிறது. இதுக்கே 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்தோத்திரம். ஆனாலும் என் வார்த்தையிலிருந்து நான் தவற மாட்டேன். ஸோ உங்களுக்கு ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு 11வது படிக்கக்கூடிய ஒரு பையன் இருந்தான், ஒரு தம்பி. 11வது படிக்கிறான்னா அவனுக்கு என்ன வயசு இருக்கும்?
11ஆ? 16 வயசு இல்லையா? 16 வயசு இருக்கும். அவன் வந்து +1 படிக்கிறான். அவனுக்கு வந்து ஒரு நாள் வந்து ஒரு வைரஸ் ஜுரம் வந்துருச்சான். அந்த வைரஸ் ஜுரத்தோடைய பேர் எபோலா வைரஸ், கேள்விப்பட்டிருக்கீங்களா? Virus fever. அது அவன் உடம்புல ரொம்ப ஊறி போனதுனால அந்த டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க, இவன் வந்து இன்னும் ஒரு 5 மணி நேரம் இல்லைன்னா 4 மணி நேரம் உயிரோடு இருப்பான், இல்லை உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவனுடைய பெற்றோருக்கு தகவல் கொடுக்குறாங்க. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாம் அழுது எல்லா சொந்தக்காரங்களுக்கும் ஃபோன் பண்ண போகிறாங்க, ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பையனுக்கு இந்த விஷயம் தெரியுது. தெரியும் பொழுது இவன் வந்து ஒரு சின்ன ஜெபம் பண்ணுறானா. என்ன ஜெபம் பண்ணுறான்னா, ஆண்டவரே, சில மணி நேரங்களை நான் மரிக்க போகிறேன், ஆனால் ஒன்று, எனக்கு இந்த ஜீவனை திரும்ப தந்தீங்கன்னா இயேசு நல்லவர்னு ஊர் ஊராக போய் சொல்கிறேன்ப்பா அப்படின்னு. அல்லேலூயா. உமக்காய் நான் ஊழியம் செய்கிறேன் ஆண்டவரே, இந்த உயிரை எனக்கு திரும்ப தந்தீங்கன்னா உமக்காக ஊழியம் செய்கிறேன் நான் சொல்லி அவன் அந்த அவன் எவ்வளோ நேரம் ஜெபிச்சான்? எவ்வளோ நேரம் ஜெபிச்சான்? ஒரு 2-3 செகண்ட்ஸ் தான் அந்த ஜெபம் இல்லையா? அவன் ஜெபம் பண்ண அடுத்த வினாடியில அவன் அப்படி படுத்திருந்தான்ல கட்டில்ல, அந்த கட்டிலுக்கு அடியிலிருந்து ஒரு கை வந்து அவன் கையை பிடிச்சதான். கையை பிடிச்சி ஒரு சத்தம், ஒரு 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 மென்மையான இனிமையான சத்தம் அவனுடைய காதுல கேட்டது, பயப்படாதே நான் உன்னோட கூட இருக்கிறேன் அப்படின்னு. ஸோ அந்த சத்தத்தை கேட்ட மாத்திரத்தில் அவனுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அவனுடைய நாடி நரம்பு இரத்த குழாய் எலும்பு தசைநார் திசுக்களிலிருந்து எல்லாம் ஏதோ ஒன்று அவனை விட்டு விலகினதை போல அவன் உணர்ந்தான். ஸோ அந்த மானிட்டரில் நேராக போன கோடு இப்போ மேலேயும் கீழேயுமா போக ஆரம்பிக்குது, ஜிக்ஸாக்ல போக ஆரம்பிக்குது. ஐசியூவில் பீப் சவுண்டு கேட்ட உடனே நர்ஸ் டாக்டர்ஸ் எல்லாம் ஓடி வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்த உடனே இந்த ரத்தத்தை எடுத்துட்டு லேபுக்கு அனுப்புகிறாங்க, டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்த உடனே ஒரு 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 அற்புதம் அங்கே நடந்திருக்கிறது. அவனுடைய ரத்தத்தில் இருந்த அந்த வைரஸ் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பொழுது அவன் சுகமாக இருக்கிறான். எந்த டாக்டர்ஸ் போய் 5 மணி நேரத்தில் உங்க பையன் செத்துருவான்னு சொன்னாங்களா, அந்த டாக்டர்ஸ் அந்த அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி, நீங்க வணங்கின உங்க கடவுள் உங்களை கைவிடல, உங்க பையன் பொழைச்சிக்கிட்டா நீங்க வீட்டுக்கு கூட்டு போலான்னு சொல்லி. ஆமென். ஸோ அந்த பையன் ஒரு ஜெபம் பண்ணா இல்ல, என்ன ஜெபம் பண்ணா? இந்த உயிரை எனக்கு திரும்ப தந்தால் உமக்காய் ஊழியம் செய்கிறேன் என்று. ஸோ அந்த சிறு பையன் நான் தான், வேற யாரும் இல்லை. அல்லேலூயா. ஸோ என்னுடைய 16 வயதில் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். ஆச்சரியமா இருக்கு, என்ன அப்பா பாஸ்டர், தாத்தா மூப்பர், அப்புறம் எப்படி சொந்த ரட்சகராக? பாஸ்டர் பிள்ளையா இருந்தாலும் எனக்கு ஒரு ரட்சிப்பு வேணும், நான் ரட்சிக்கப்படணும். நான் ரட்சிக்கப்பட்டாதான் அந்த சந்தோஷத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியும். 16 வயதில் ரட்சிக்கப்பட்டு 17 வயசுல பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று 18 வயசுல இந்த வேதாகமத்தை தூக்கி சுமக்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு 28 வயசாகுது, இன்னைக்கும் இதை நான் கீழே வைக்கல. ஆமென்.
டாக்டர்ஸ் கொடுத்த விசா முடிஞ்சு 11 வருஷம் ஆகுது. இன்னைக்கும் கர்த்தர் என்னை ஜீவனோட பாதுகாக்கிறார். நம்முடைய இந்திய தேசத்துல 9 மாநிலங்களுக்கு சென்றிருக்கிறேன். இயேசு ஜீவிக்கிறார் என்பதை பிரசங்கிக்கும்படியாக. ஆண்டவருடைய கிருபையினாலே 21,800க்கும் அதிகமான வாலிபர்களுக்கு நேரடியாக சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன். என் இயேசு ஜீவிக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அருமையான பாஸ்டர் சொன்னது மாதிரி 8 இடங்கள்ல சபைகளை நிறுவி, 8 இடமுமே எங்க அப்பா சம்பாதிச்ச இடம் கிடையாது, எங்க தாத்தா ஊழியம் செஞ்ச இடம் கிடையாது. 8 இடமுமே ஆண்டவர் காண்பித்த கிராமங்கள். அங்கே சென்று சபைகளை ஸ்தாபித்து அநேகருக்கு ஞானஸ்நானம் கொடுத்து இன்றைக்கும் ஆண்டுடைய ஊழியத்தை கிருபையாய் செய்கிறேன் என்று சொன்னால் அன்றைக்கு நான் பெற்ற அந்த சந்தோஷம். ஆமென். சந்தோஷம். நம்பர் 2, அப்போஸ்தலரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம், வேகமாய் நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலரின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 39வது வசனம்.
அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார்.
அவர்கள் கரையேறிய போது கொண்டு போய்விட்டார்.
மந்திரி அப்பொழுது அவனை காணாமல் சந்தோஷத்தோடு தன் வழியே போனான்.
காணாமல் சந்தோஷத்தோட தன் வழியை போனான். நம்பர் 1, இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கிறது. நம்பர் 2, இங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. மந்திரி என்பவனுக்கு பிலிப்பு சுவிசேஷம் அறிவிக்கிறான். சுவிசேஷத்தை கேள்விப்பட்ட மந்திரி தன்னை ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்து ஞானஸ்நானம் பெறுகிறான். அவன் ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே அவன் சந்தோஷத்தோட தன் வழியை போனான். இரண்டாவது சந்தோஷம், பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் பெறும் பொழுது கர்த்தர் அந்த சந்தோஷத்தை நமக்கு தருகிறார். அல்லேலூயா. இந்த உலகத்திலே அழிக்க முடியாத, எவரும் தகர்க்க முடியாத ஒரு நித்தியமான சந்தோஷம் உண்டு என்று சொன்னால் அது ஞான ஸ்நானத்திலே இருக்கிறது. என் அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கும் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறது. பரலோக ராஜ்யம் பூரித்திருக்கிறது. 5 பிள்ளைகள் பாவத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, எல்லா உலகத்திலிருந்து மீட்கப்பட்டு பரலோகத்துக்கு சுதந்திரவாளியாய் மாறி இருக்கிறார்கள். அந்த சந்தோஷத்தை இன்றைக்கு பரலோகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாமும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆமென். ஆகையினால் இரண்டாவது சந்தோஷம் என்னவென்று சொன்னால், பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்க ஒரு மனிதன் ஞானஸ்நானம் எடுக்கும்போது தான் அவனுக்கு அந்த சந்தோஷத்தை கர்த்தர் பரிபூர்ணப்படுத்துகிறார். ஆமென். ஸோ ரெண்டாவது ஒருத்தருக்கு பேர் வச்சோம்ல, ரெண்டாவது பேர் என்ன? ஜான் டேனியல் என்று சொன்னா என்ன அர்த்தம்? நீதி.
கர்த்தரே நீதி.
நீதி. வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஞானஸ்நானம் பெறும்போது இப்போது இடம் கூட எல்லா நீதியும் நிறைவேற்ற நமக்கு ஏற்றதாக இருக்கிறது.
ஆமென்.
தேவ நீதி எது என்று சொன்னால் ஞானஸ்நானம். ஹல்லேலூயா. யோவான் ஸ்நானகரிடம் சொல்லுகிறார், இப்பொழுது இடம் கூட எல்லா நீதியையும் நிறைவேற்ற. அப்ப ஞானஸ்நானம் எடுப்பது நீதியான காரியம். ஆமென், ஹல்லேலூயா. நம்பர் 2, ஞான ஸ்நானத்தினால் சந்தோஷம் கிடைக்கிறது. மூன்றாவது சந்தோஷம், ரோமருக்கு எழுதின புஸ்தகம், நாம் வேகமாய் வாசிக்கலாம். 14ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
நான் வாசிக்கிறேன். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவினால் உண்டாகிற சந்தோஷமா இருக்கிறது. நம்பர் 3, மூன்றாவது சந்தோஷம் நமக்கு எங்கே இருந்து கிடைக்கிறது என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் நமக்கு கிடைக்கிறது. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் மூலமாய் கிடைக்கிறது. என்றைக்கு நாம் ஞான ஸ்நானம் பண்ணப்பட்டு பரிசுத்த ஆவியின் அந்நிய பாஷை அடையாளத்தோடு நாம் வரம் பெறுகிறோமோ, கர்த்தருடைய வரங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோமோ, பரிசுத்த ஆவியின் கனிகளை நாம் பெற்றுக்கொள்கிறோமோ, அபிஷேகத்தினாலே அந்த சந்தோஷம் நமக்கு பரிபூரணப்படுகிறது. ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு நான் மூன்றாவதா ஒரு மகளுக்கு பேர் வைத்தோம். என்ன பேர் வச்சோம்? பிரகாசம். பிரகாசம் என்று சொன்னால் பரிசுத்தாவின் அபிஷேகம். அந்த அபிஷேகத்தினாலே சந்தோஷம் கிடைக்கிறது. ஆமென், அல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால உண்டாகிற சந்தோஷம். ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு சந்தோஷம் எதுல இருக்குன்னா பரிசுத்த ஆவியில நிரப்பப்படும் போதுதான் அந்த சந்தோஷம் இருக்கணும். பரிசுத்த ஆவியின் மூலமா தான் உனக்கு அந்த சந்தோஷம் பரிபூர்ணப்படும். அதை தவிர்த்து உலகத்துல வேற எந்த சந்தோஷமும் நமக்கு கிடையாது. வேதம் இந்த 5 விதமான சந்தோஷத்தை நமக்கு வலியுறுத்து. ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு இருக்கக்கூடிய உண்மையான சந்தோஷம் தேவனுடைய ரட்சிப்புல, ஞானஸ்நானத்துல, பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்துல. ஆமென், அல்லேலூயா. அப்ப பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் வரும்போது நமக்கு சந்தோஷம் கிடைக்கிறது. நாம் சந்தோஷம் அடைகிறோம். பக்தன் பாடுகிறான், வழி தப்பி நான் திரிந்தேன், பாவ பழியதை சுமந்தலைந்தேன், அவர் அன்பு கூறாலே அழைத்தது என்னையே, அந்த இன்ப நாளில் எந்தன் பாவம் நீங்கிற்று, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே, அல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. எத்தனை பேருக்கு சந்தோஷம் பொங்குது? ஆமென். எல்லா சர்ச்சிலையும் சரி, இங்க மட்டும் இல்லை, நான் பாடும்போது மட்டும் கீபோர்டு வேலை செய்யாது, கீபோர்டு வேலை செய்யாது, கிட்டார் வேலை செய்யாது. இங்கே பரவாயில்ல, சில இடத்துல கரண்ட் எல்லாம் ஆஃப் ஆயிருக்கு. ஸ்தோத்திரம். சரி, நான்காவது ஒரு சந்தோஷத்தை நாம் பார்க்கலாம். முதல் சந்தோஷம் என்ன சொன்னாதான் நான் 8 அந்த 8க்கு வரும்போது நான் முடிக்க முடியும். ரட்சிப்பு. ரெண்டாவது சந்தோஷம் ஞான ஸ்நானம். மூன்றாவது சந்தோஷம் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். நான்காவது சந்தோஷம் வேதத்துல நாம் வாசிக்கிறோம். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 4வது வசனம். 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 4வது வசனம் நான் வாசிக்கிறேன். மிகுந்த தைரியத்தோடே உங்களுடன் பேசுகிறேன், உங்களை குறித்து மிகவும் மேன்மை பாராட்டுகிறேன், ஆறுதலால் நிறைந்திருக்கிறேன், எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூர்ண சந்தோஷமாயிருக்கிறேன். கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மேன்மைப்படுத்துவோம். ரட்சிக்கப்பட்டாச்சு, ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றாச்சு. கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த கிறிஸ்துவ பாதையிலே வருகிற சகல உபத்திரவத்திலையும் நிற்கும் பொழுது கர்த்தர் ஒரு சந்தோஷத்தை நமக்கு தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த உபத்திரவத்தை சகிக்கும் பொழுதுதான் நமக்கு இந்த சந்தோஷம், உண்மையான சந்தோஷம் நமக்கு கிடைக்கிறது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற தேவ மனிதர்களை அக்கினி ஜுவாலையில தூக்கி வீசும் பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் இந்த சூளையிலிருந்து காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார், அவர் விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் அதை ஆராதிக்க மாட்டோம் என்று சொல்லி. ஆண்டவரால முடியுமா முடியாதா?
முடியும். அப்புறம் ஏன் அவர் காப்பாத்தல? எப்படி கேட்டா எப்படி பாஸ்டர்? நான் சொல்லுகிறேன், அவரால் காப்பாற்ற முடியும். அவர் சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ளவர், சர்வ வல்லவர், சர்வ வியாபி. அவரால் செய்யக்கூடாத கிரகிக்க முடியாத காரியங்களையும் அவர் செய்கிறார். ஆனா ஏன் அப்ப செய்யலனா, அந்த உபத்திரவத்துல போனாதான் அங்க மனுஷகுமாரன் அவங்களால பார்க்க முடியும். ஹல்லேலூயா. அந்த நெருப்புல அவங்க போனாதான் தேவனுடைய சாயலை அவர்கள் தரிசிக்க முடியும். உபத்திரவத்துல போகணுங்க. கர்த்தருடைய பிள்ளை உபத்திரவத்துல நிக்கணும். உபத்திரவம் வந்துச்சுன்னு ஆண்டவர் விட்டு பின்னாடி ஓடிடக்கூடாது. கூட்ஸ் ட்ரெயின் தெரியுமா உங்களுக்கு? கூட்ஸ் ட்ரெயின். இந்த ட்ரெயினில் வந்து ரேஷன் அரிசி எல்லாம் வரும். இந்த ரேஷன் அரிசி வரும் பொழுது, சத்துணவுக்கு வரும் பொழுது, இந்த வண்டி எப்படி இப்போ அந்த எல்லாத்தையும் கதவெல்லாம் திறக்கும் பொழுது அந்த அரிசி கீழே எல்லாம் செதறி, அந்த நெல்லெல்லாம் அங்கங்கே செதறி கிடக்கும். 5 மணிக்கு அந்த ட்ரெயின் வரும். எங்கள் அம்மா 4:30க்கு அந்த இடத்துக்கு போவாங்க. எதுக்குன்னு தெரியுமா? அந்த அரிசி எல்லாம் பொறுக்கிறதுக்கு. அந்த அரிசி எல்லாத்தையும் சேகரித்து தான் புடவையில கட்டிக்கிட்டு வருவாங்க. புடவையில கட்டிக்கிட்டு வந்து எங்கள் தாத்தா கிட்ட கொடுத்தா அவர் தாத்தா அதை வேக வச்சு குத்தி அரிசியாக்கி எங்கள் அம்மாட்ட தருவார். அந்த அரிசியை கொண்டு வந்து பொங்கி எனக்கு சோறு ஊட்டிட்டு அந்த தண்ணியை எங்கள் அம்மாவும் அப்பாவும் குடிச்சிட்டு படுத்துவாங்க. இப்படி தான் ஊழியத்தில் அந்த உபத்திரவத்தில் அவங்க நின்னாங்க. ஆமென். ஊழியத்தில் அவங்க அப்பா வந்து அந்த வெள்ளை ஜிப்பா போடுவாங்க. அப்போ அந்த ஜிப்பா வெறப்பாக இருக்கிறதுக்கு அந்த கஞ்சி தண்ணி ஊற்றி வடித்த தண்ணியில் அயன் பண்ணால் நல்லாயிருக்கும், வெறப்பாக இருக்குன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போய் சட்டை அயன் பண்ணோம் தாங்கன்னு சொல்லி அதுக்கு தண்ணியை வாங்கிட்டு வந்து அந்த தண்ணியை புட்டிப்பாலில் அடித்து எனக்கு கொடுப்பாங்க குடிக்கிறதுக்கு. பால் வாங்க காசு இருக்காது. இப்படி ஊழியத்தில் அந்த உபத்திரவத்தில் அவங்க நின்னாங்க. இன்றைக்கு இந்த கொரோனா முடிகிற வரைக்கும் 58 நாள் ஒரு கிராமத்துக்கே உணவளிக்கும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். ஒரு நாளைக்கு 860 பேருக்கு சாப்பாடு போட அந்த காலத்தை ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஆமென். உபத்திரவத்திலே நான் சந்தோஷமா இருக்கிறேன் என்று பவுல் சொல்கிறார். உபத்திரவத்திலே சந்தோஷமா இருங்கள். ஆமென். நாலாவது என்ன பேர் வச்சீங்க? அதை சொல்லணும்ல, டைம் ஆயிடுச்சு, முடிக்க போறேன். நாலாவது என்ன பேரு? ஹெலன். ஹேனானா கருணை. இந்த உபத்திரவத்திலே கர்த்தருடைய கருணை உங்களுக்கு பரிபூர்ணமாய் விளங்குவதாக. ஆமென். உபத்திரவத்தை தாங்குவதற்கு கர்த்தர் உங்களுக்கு கருணை செய்வாராக. கடைசியாய் நான் முடிக்கிறேன். இந்த கடைசியாய் நாம் பார்க்கிற அந்த சந்தோஷம், ஏசாயா புஸ்தகம் 51வது அதிகாரம் 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சஞ்சலம் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஆனந்த களிப்புடன் பாடி அவர்கள் சீயோனுக்கு வருவார்கள். சீயோன் என்று சொன்னால் கர்த்தருடைய ஆலயம், கர்த்தருடைய சபைதான் அந்த சீயோன். அவர்கள் ஆனந்த களிப்போடே இந்த சீயோனுக்கு வரும் பொழுது கர்த்தர் தம்முடைய சபையை ஒரு சீயோனாய் வைத்திருக்கிறார். கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார் என்று வேதம் சொல்லுகிறபடி இந்த சபை ஒரு சீயோனாய் நமக்கு கர்த்தர் இந்த பூமியில நமக்கு தந்திருக்கிறார். ஆகினாலே இங்கே வருகிறவர்களுக்கு சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அவர்கள் தலையின் மேல் இருக்கும்.
ஆமென், அல்லேலூயா. கடைசியான சந்தோஷம் என்னவென்று சொன்னால், நீ ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று உபத்திரவத்திலே நீ நிற்கும் பொழுது கர்த்தருடைய வீட்டிலே நீ நிலைத்திருக்க வேண்டும். கடைசியாய் கர்த்தருடைய வீட்டிலே கர்த்தர் உன்னை பார்க்க வேண்டும். இந்த இடத்துல தான் கர்த்தர் சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். ஆமென். என்னுடைய வீட்டிலே அவர்களை நான் மகிழ பண்ணுவேன். ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய வீட்டில் அவர்களை மகிழ பண்ணுவேன். சந்தோஷம் இருக்கிற ஒரே இடம் கர்த்தருடைய ஆலயம். ஆமென். இந்த பொம்பளை பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் முடிச்சுட்டு அப்பா வீட்டுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சந்தோஷமா போவாங்க. ஏன்னா அப்பா வீட்டில் எப்பொழுதும் சந்தோஷமேன்னு ஃபாதர் பாடிட்டார் இல்லையா? இதுதான் நமக்கு அப்பா வீடு, இங்கே தான் நமக்கு சந்தோஷம். ஆமென். அப்பா வீட்டுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க? வெறுங்கையா போவாங்க. திரும்பி வரும்போது ரெண்டு கட்டப்பைகள் நிறைய என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வருவாங்க. இன்னைக்கு நான் போகும்போது, நேற்று கிளம்பும்போது கூட பிளஸி என்ன பண்ணா, 2 செட்டு துணி, ரெண்டு பனியன், 2 சாக்ஸ் எடுத்து வச்சுட்டா. அதுக்கு ஏமா இவ்வளோ பெரிய பேக் ஒரு இது பண்ணா? ஒன்றும் இல்லைம்மா, அம்மா கருப்பட்டி எல்லாம் கொடுத்து விட்றேன்னாங்க. அப்போ ட்ரெஸ் என்னமோ 3 செட்டு தான், இவ்வளோ பெரிய பிக் சம்பரு பையில் மாட்டிக்க ஒரு பேகு, இந்த காலி இடம் எல்லாம் எதுக்குமா, நீங்கள் போங்க, அங்கே அம்மா கருப்பட்டி வெல்லம் இதெல்லாம் கொடுத்து விடுவாங்க. அப்போ பார்த்தீங்களா பிள்ளைகளுக்கு தொலைநோக்கு பாரு. அப்பா வீட்டுக்கு போகும்போது அம்மா வீட்டுக்கு போ, நான் போனாலும் பரவாயில்ல, நீ போகிறல்ல ஊழியத்துக்கு முடிச்சுட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வா. சுதராம், அப்பா வீட்டுக்கு போகிறதுனா அவ்வளோ சந்தோஷம் இல்லையா? இந்த அப்பா வீட்டில் அந்த சந்தோஷம் இருக்கிறது. ஆமென். ஆகினால இந்த 5 விதமான சந்தோஷம் தான் ஒரு கர்த்தருடைய பிள்ளையை சந்தோஷத்துக்குள்ள பூரணத்துக்குள்ள நடத்தும். இந்த சந்தோஷம் உங்களுக்கு நிறைவாய் கிடைக்கும்படியாக ஊழியக்காராகிய நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மாராநாதா, கர்த்தர் சீக்கிரம்.